இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 31/7/2025 ஆடி 15 ஜூலை வியாழக்கிழமை. இன்று சப்தமி, சித்திரை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15லிருந்து 1:15 வரை. மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவு காலம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சாதனை, ரிஷபம் சோர்வு, மிதுனம் பரிவு, கடகம் வரவு, சிம்மம் வாழ்வு, கன்னி குழப்பம், துலாம் புளிப்பு, விருச்சிகம் பக்தி, தனுசு கவலை, மகரம் லாபம், கும்பம் ஆதாயம், மீனம் சினம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.